ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம thiruvempavai pasuram நாலை எப்படி ப படிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அதனோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம்மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒளி சிந்துகின்ற முத்துக்களை போன்ற பற்களையுடைய பெண்ணே, அந்த பற்களை வைத்து சிரிக்கும் பெண்ணே, அழகாக சிரிக்கும் பெண்ணே அப்படின்ட்டு அந்த தூ தூங்கிட்டு இருக்கிற அந்த பெண்ணை வர்ணிக்கிறாங்க. இன்னுமா உனக்கு பொழுது விடியலை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா இந்த தோழிகள். இப்போ இவங்க என்ன பண்ணுறா அப்படின்னா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வந்து என்னை எழுப்புறதெல்லாம் ஓகே, ஆனால் பச்சை கிளி மாதிரி பேசிக்கிட்டு ரொம்ப இனிமையான சொற்களையுடைய நீங்கள்லாம் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது அந்த தோழிமார்களை எப்படி வர்ணிக்கிறாங்க, பச்சை கிளி போல பேசுகின்ற, அதாவது இனிமையான சொற்களையுடைய பேசுகின்ற அப்படின்னு அந்த தோழிகளை வர்ணிக்கிறாங்க. அப்போ நீங்கள் எழுப்ப வந்துட்டீங்களா, மற்றவங்க எல்லாருமே வந்துட்டாங்களா அப்படின்ட்டு இந்த தோழி கேட்குறா. அப்போ எழுப்ப வந்தவர்கள் உடனடியாக சொல்கிறாங்க, அடியே உன்னை எழுப்பதற்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம், அதில் எத்தனை பேர் வந்தோங்கிறதையெல்லாம் கணக்கு பண்ணிட்டு உக்காந்துட்ருக்க முடியாது, இனிமே தான் நாங்கள் அதை கணக்கு பண்ணணும் எண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ பேர் வந்தோங்கிறத எண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்னு மற்ற தோழிகள்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து தேவர்களுக்கே மருந்தாகவும் வேதங்களுக்கெல்லாம் பொருளாகவும் இருக்கின்ற அந்த சிவபெருமானை, அந்த சிவபெருமானை எப்படி வர்ணிக்கிறாங்க, தேவர்களுடைய மருந்தாகவும் வேதங்களுடைய பொருளாகவும் இருக்கின்ற அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. அந்த சிவபெருமானை பாடி உருகுகின்ற ஒரு வேளை இது. இந்த நேரத்தில் எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறது தானே எனக்கு வேலை எங்களுக்கு அப்படின்ட்டு கேட்குறாங்க மற்ற தோழிமார்கள்லாம். ஆகவே நீ முதல்ல எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோங்கிறத நீ எண்ணி பார்த்துக்கோ, நாங்கள் எதிர்பார்க்க நீ எதிர்பார்க்குற அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை தான், அதை அப்படி ஒரு வேலை இல்லை அப்படின்னா நீ போய் மறுபடியும் தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கேலி பேசிட்டாங்க. இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல, இந்த மா மார்கழி மாதத்தில் பெண்கள் எல்லாம் கூடி சேர்ந்து போகின்ற ஒரு காலகட்டத்தில் இவங்க எல்லாரும் இப்படி சந்தோஷமாக சிரித்து பேசி கொண்டு பண்ணியிருப்பாங்க இல்லையா? இன்றைக்கி எல்லாமே வந்து T V, mobile phones, reels, ஷே ஷேர்ஸு, ஷார்ட்ஸுன்ட்டு வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு எல்லாம் இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. காலையில் எழுந்திரிச்சு, அதிகாலையில் எழுந்திரிச்சு எல்லாரையும் எழுப்பி கூட்டிகிட்டு போய் இந்த இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப அருமையாகவே அந்த காலகட்டங்கள் வந்து இருந்திருக்கு. இதை பார்க்கும்பொழுது இந்த பா இந்த பாசுரங்களை பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த லைன் பை லைன் நம்ம பார்க்கலாமா? ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, அதாவது ந நகைக்கு, அதாவது அவ்வளோ சிரிப்பு, நகைன்னா இங்கே சிரிப்பை வந்து சொல்கிறாங்க. முத்து போன்ற பற்களையுடைய அந்த தோழியை வந்து சொல்கிறாங்க, உறங்குகின்ற தோழியை. வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, அவ கேட்குறா வண்ணக்கிளி, அதாவது கிளியை போன்ற மொழிகளை பேசும் மற்ற தோழிமார்கள் எல்லாரும் வந்தாரோ அப்படின்னு கேட்குறாங்க. எண்ணி கொடுளவா சொல்லுகோம் அவ்வளவும், சரி எண்ணிக்கொண்டு இருக்கவா முடியும் அவ்வளவையும் அவ்வளோ பேரையும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை, விண்ணுக்கொரு மருந்தைனா விண்ணுக்கு விண்ணவர்களுக்கெல்லாம் மருந்தாகவும் வேத விழுப்பொருளாகவும் வேதங்களுக்கெல்லாம் பொருளாகவும் இருக்கின்ற கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம். அதாவது கண்ணுக்கினியானை, அப்படிப்பட்ட சிவபெருமானை, கண்ணுக்கு இனியவனான அந்த சிவபெருமானை பாடி கசிந்து உள்ளம் உருகி நாங்கள் நிற்கின்ற வேளையில் இந்த எவ்வளவு பேர் வந்தாங்கங்கிற கணக்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய், நீயே வந்து பாரு, நீயே வந்து எண்ணிக்கோ, குறையில்னா குறைஞ்சிருந்தா நீ போய் தூங்கிடு, துயிலேலோர் எம்பாவாய் அப்படின்னு. இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை வந்து இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு. இப்போ இந்த பாசுரத்தை படித்தா ஈஸியாக இருக்கும். ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். அடுத்ததில் நம்ம திருவெம்பாவை பாசுரம் அஞ்சை எப்படி படிக்கிறதுன்னு அதனோட அர்த்தத்தையும் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.